ஏன்னா எங்களை விட்டுருங்கண்ணா அப்படின்னு அவனுங்க தான் அப்பவே பைக்காட் பண்ணானுங்கல்ல. இப்படிதான் நாய் அடி பேய் அடி அடிப்பீங்க, புடிச்சு கொலவெறி தாக்குதல் நடத்துவீங்கன்னு தானே அவனுங்க வரமாட்டேன்னு கதறினானுங்க. இல்ல இல்ல அடிக்க மாட்டோம் வா அப்படின்னு அவனுங்களை கூட்டிட்டு வந்து இப்படி புடிச்சு கொமா குத்து குத்தி வச்சிருக்கீங்களே, நல்லா இருப்பீங்களா? பாவலம் சும்மா விடுமா? ஸ்ரீலங்கால பாகிஸ்தானை அடிக்கிறது கஷ்டம், 5 ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு ஆஹா ஓஹோன்னாங்க. ஏன்னா இது ஏசியா கப்ல நம்ம கிட்ட வாங்கின அடிக்கு அப்புறம் பாகிஸ்தான் டீமை பயங்கரமா டெவலப் பண்ணிட்டு இருப்பாங்க போல, ஸ்பின் பவுலிங்ல பங்கமா வச்சிருக்காங்கன்னு சொல்லி பயங்கரமா பில்டப் பண்றாங்களே அப்படின்னு வெறியோட மேட்சை பார்த்தா அவங்க சொன்னது உண்மைதான். ஸ்பின் எல்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க, ஆனா பேட்ஸ்மேனுங்க இல்ல. யாராடி இந்த இந்தியன் டீம் கூட அவனுங்கள போட்டு போட்டு புலா பூச்சி நசுக்கிற மாதிரி பூச்சி நசுக்கிறாங்கடா. அதுவும் இந்த இஷான் கிஷன் பையன் என் அம்மா என்ன குத்து குத்துறான்டா சாமி. சும்மா ஆஞ்சி மேஞ்சிட்டு போட்டான் பாகிஸ்தான் பவுலர்ஸை பிடிச்சி. எப்பா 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 பேய் ஃபார்ம்ல இருக்கான்டா சாமி. இஷான் கிஷன் குத்தன குத்துக்கு 200க்கு மேல போகும்னு பார்த்தா ஜாலியா அடி 175 ரன் அடிச்சுட்டு வராங்க நம்ம ஆளுங்க. சரி 175 ரன்னு தானே, பாகிஸ்தான் டஃப் கொடுப்பாங்க, மேட்ச் இன்னைக்கு பரபரப்பா இருக்க போதுன்னு பார்த்தா இந்த ஹர்திக் பையனும் இந்த பும்ராவும் ரெண்டே ஓவர்ல பொட்டலம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏய் தயவு செஞ்சு இந்த ரைவல்ரி வெங்காய வெல்ரின்னு சொல்லி சொல்லி ஒரே குரூப்ல போட்டு போட்டு சாவ அடிக்காதீங்கடா. எவ்வளவு தாண்டா இவனுங்களை அடிக்கிறது, பாவம்டா அவனுங்களுக்கு, எங்களுக்கே பாவம் வருது அவனுங்களை பார்த்தா. இந்த ஹர்திக் பாண்டியா பையன் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருந்தா, இந்த உஸ்மான் தாரிக் வருவான் பூச்சி நாய் அடி பேடி அடிப்பான்னு பார்த்தா தூக்கி கொடை கிளப்பிட்டு போயிட்டான். இந்த பாகிஸ்தான் பயலுக்கு இந்த மேட்சை பரபரப்பாக்கணுன்றதுக்காக வாயை விட்டு ஆ ஹூ ஹான்றாங்க, கேம்ல ஒன்னுத்தையும் காணும். அப்புறம் IPL வேற வருது, நம்ம தூபே செல்லக்குட்டி ஆடுறதெல்லாம் பார்த்தா ஒரே கிளுகிளுப்பா இருக்கே. எப்பாடி இதோட முடிச்சுக்கோங்கடா, போதுண்டா எப்பா இந்த இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி கீவில்ரின்றதெல்லாம். சரி ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களாம் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. இனி ஒழுங்கா வீடியோ போற நாளையில இருந்து.